எல்லாருக்கும் வணக்கம். காதலுங்கிறது ஒரு கலையா இல்ல அறிவியலா? இப்படி ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஆனா இன்னைக்கு பல வருஷ ஆராய்ச்சியை வச்சு உறவுகளுக்கு பின்னால இருக்கிற அறிவியலை பத்தி தான் பார்க்க போறோம். இது கண்டிப்பா உங்க பார்வையே மாத்த போகுது.
பாருங்க,
ஆறும் அது ஆழமில்ல, அது சேரும் கடலும் ஆழமில்ல. ஆழம் எது ஐயா? அந்த பொம்பள மனசுதான் ஐயா.
ஸ்டீஃபன் ஹாக்கிங் மாதிரி ஒரு பெரிய விஞ்ஞானியே இப்படிதான் சொல்லியிருக்காரு. பெண்களை புரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு தீர்க்க முடியாத புதிர்னு நம்மள பலரும் நினைக்கிறோம். ஆனா அறிவியல் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா?
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, இந்த புதிரோட விடை பெண்களை புரிஞ்சுக்கிறதுல மட்டும் இல்லையாம். அதுக்கு பதிலா ஒரு உறவுல ஒரு ஆண் என்ன செய்யறாருங்கிறத புரிஞ்சுக்கிறதுல தான் அசல் ரகசியமே இருக்குதாம். சரி, இவ்ளோ ஆச்சரியமான ஒரு விஷயம் எங்க இருந்து வருது? வாங்க, நாம காட்மன் இன்ஸ்டிடியூட்டோட love லேப்குள்ள, அதாவது காதல் ஆய்வகத்துக்குள்ள ஒரு விசிட் போயிட்டு வரலாம். முதல்ல சொல்லிடுறேன், இது ஏதோ வெறும் கருத்து கணிப்பு இல்ல. இது நாற்பது வருஷத்துக்கும் மேல மூவாயிரத்துக்கும் அதிகமான தம்பதிகளை வச்சு செஞ்ச ஒரு ஆழமான அறிவியல் ஆய்வு. அவங்களோட ஹார்ட் ரேட்ல இருந்து முக பாவனைகள் வரைக்கும் எல்லாத்தையும் அளந்து ஒரு உறவு நீடிக்குமா இல்லையான்னு தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேல துல்லியமா கணிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு ஆய்வு இது. சரி, இந்த ஆய்வோட மிக முக்கியமான ஒரு வேலை ரொம்பவே ஆச்சரியமான கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா? ஒரு உறவு வெற்றி பெறுமா இல்ல தோல்வி அடையுமாங்கிறத தீர்மானிக்கிற முக்கிய காரணியே ஒரு ஆணோட செயல்கள் தானாம். ஆமாங்க, இது ஒரு ஆணோட கையில எவ்ளோ பெரிய பொறுப்பு இருக்குன்னு காட்டுது. அப்போ ஒரு ஆணோட எந்த செயல்பாடு தான் இவ்ளோ முக்கியம்? அது அவரோட பணமா இல்ல தோற்றமா? இல்லவே இல்ல. அதையெல்லாம் விட ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம், அதுதான் நம்பகத்தன்மை.
நம்பகத்தன்மைன்னா நாம உடனே என்ன நினைப்போம்? ஏமாத்தாம இருக்கிறதுன்னு. ஆனா அது மட்டும் இல்ல, நீங்க யாருன்னு சொல்றீங்களோ அப்படியே இருக்கிறது, என்ன செய்வேன்னு சொல்றீங்களோ அத செய்யறது. சிம்பிளா சொல்லணும்னா, நான் உனக்காக இருப்பேன்னு சொன்னா உண்மையிலே அந்த இடத்துல நீங்க இருக்கிறீங்களாங்கிறது தான் கேள்வி. உங்க சொல்லும் செயலும் ஒன்னா இருக்கணும்.
சரி, இந்த நம்பிக்கையும் அந்த இமோஷனல் சேஃப்டியையும் எப்படி உருவாக்குறது? அதுக்கு ஒரு சூப்பரான ஸ்கில் இருக்கு. அதுக்கு பேரு தான் attunement, அதாவது இசைவு. இந்த ஸ்கில்ல ஞாபகம் வச்சுக்க ஏடிடியூஎன்இன்னு ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருக்கு. இதுல ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. முதல்ல அட்டெண்ட், அதாவது முழு கவனத்தையும் கொடுக்கறது. அடுத்து டர்ன் டுவர்ட், உங்க பார்ட்னர் பேசும்போது அவங்கள நோக்கி திரும்புறது. மூணாவது அண்டர்ஸ்டாண்ட், பிரச்சனைய சரி பண்ண நினைக்காம அவங்க என்ன சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. அப்புறம் நான் டிஃபென்சிவ்லி லிசன், அதாவது பதிலுக்கு சண்டை போடாம அவங்க உணர்வுகளை காது கொடுத்து கேக்குறது. கடைசியா எம்பத்தைஸ், அவங்க இடத்துல இருந்து அவங்க உணர்வை புரிஞ்சுக்கிறது. இதுல பாருங்க, அந்த டர்ன் டுவர்டுங்கிற சின்ன விஷயம் கூட, நீங்க பேசும்போது மொபைல ஓரமா வச்சுட்டு அவங்கள பார்த்தா நீ தான் எனக்கு முக்கியம்னு சொல்லாம சொல்ற மாதிரி.
இந்த ஒரு வரி அந்த attunement விஷயத்த சூப்பரா சொல்லுது. நீங்க எவ்ளோ சுவாரஸ்யமான ஆளுன்னு காட்டிக்கிறத விட உங்க பார்ட்னர் மேல நீங்க எவ்ளோ உண்மையா ஆர்வம் காட்டுறீங்கங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இத இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க ஹீரோவுக்கும் ஜீரோவுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாம். ஒரு ஹீரோ அவரோட பார்ட்னரோட உணர்வுகளோட கனெக்ட் பண்ணுவாரு. ஆனா ஒரு ஜீரோ அந்த உணர்வுகளை தட்டி கழிப்பாரு, இல்லனா சரி பண்ண முயற்சி பண்ணுவாரு. ஹீரோ முழு கவனத்தையும் கொடுப்பாரு. ஜீரோவும் அவங்க பேசும்போது போனை நோண்டிட்டு இருப்பாரு. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒருத்தரை ஹீரோவாக்குது, இன்னொருத்தரை ஜீரோவாக்குது. சாய்ஸ் உங்க கையில தான். சரி, நம்பிக்கைய பில்ட் பண்ணியாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன? அட்ராக்ஷன், அதாவது கவர்ச்சி. ஆனா இங்க நாம பேச போறது பிக்கப் லைன்ஸ் பத்தி இல்ல. இது பெரும்பாலும் உங்க body language, அதாவது உங்க உடல் மொழிய பத்தினது. ஒரு ஹீரோவோட உடல் மொழி எப்படி இருக்கும்னு பாருங்க. அவங்க கொஞ்சம் இடத்தை எடுத்து கம்பீரமா நிப்பாங்க. நண்பர்களோட பழகும்போது ஒரு இயல்பு இருக்கும். நேரடியா கண்ணை பார்த்து புன்னகைப்பாங்க. ரொம்ப முக்கியமா அவங்க கிட்ட ஒரு அமைதியான குணம் இருக்கும். இதெல்லாம் ஏன் வேலை செய்யுதுன்னா, பரிணாம ரீதியா இந்த மாதிரியான நம்பிக்கையான தோரணை ஒருத்தர் வலிமையானவர், பாதுகாப்பானவர்னு ஒரு சிக்னல் கொடுக்குது. அது இயல்பாவே ஒரு ஆணுக்கு கவர்ச்சியை அதிகரிக்குது. சரி, ஒரு பக்கம் இப்படி, இன்னொரு பக்கம் ஒரு பெண் ஆர்வமா இல்லைங்கிறதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கும் சில அறிகுறிகள் இருக்கு. அவங்க கண்ணை பார்க்காம வேற எங்கேயோ பார்த்தா, அடிக்கடி கொட்டாவி விட்டா, உங்களை விட்டு உடம்ப திருப்பி வச்சிருந்தா, இல்ல ரூம சுத்தி முத்தி பார்த்தா அவங்களுக்கு ஆர்வம் இல்லைன்னு அர்த்தம். இத ஆரம்பத்திலேயே புரிஞ்சுக்கிறது தேவையில்லாத சங்கடங்களை தவிர்க்க ரொம்பவே உதவும். ஓகே, இப்போ எல்லா உறவுலயும் கண்டிப்பா நடக்கிற ஒரு விஷயத்த பத்தி பேசலாம். அதுதான் சண்டைகள். இந்த சண்டைகளை பத்தி நம்ம love lab என்ன சொல்லுதுன்னு பாப்போம். இங்க ஒரு முக்கியமான அறிவியல் கான்செப்ட் இருக்கு.
அதுக்கு பேரு தான் emotional flooding, அதாவது உணர்ச்சி வெள்ளம். சண்டை போடும்போது நம்ம உடம்பு சண்டை போடு இல்ல தப்பிச்சு ஓடுங்கிற மோடுக்கு போயிடும். இது சிம்பிளா சொல்லணும்னா உங்க மூளையோட லாஜிக்கா யோசிக்கிற பகுதி கொஞ்ச நேரத்துக்கு ஆஃப் ஆயிடுற மாதிரி. அந்த நேரத்துல நம்மால எதையும் காது கொடுத்து கேட்க முடியாது, பிரச்சனைய தீர்க்க முடியாது, ஏன் அடுத்தவங்க உணர்வை புரிஞ்சுக்க கூட முடியாது.
யோசிச்சு பாருங்க, அந்த உணர்ச்சி வெள்ளம் வரும்போது நம்மளோட இதய துடிப்பு ஒரு நிமிஷத்துக்கு நூறு தடவைக்கு மேல துடிக்குமா. நம்ம உடம்பு எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பிரஷர்ல இருக்குன்னு இந்த ஒரு நம்பரே சொல்லுது இல்லையா? அப்போ இந்த உணர்ச்சி வெள்ளத்துல இருந்து எப்படி வெளியே வர்றது? அதுக்கு ஒரு சயின்டிஃபிக்கான த்ரீ ஸ்டெப் பிளான் இருக்கு. முதல் படி, நல்லா ஆழ்ந்து மூச்சு விடுங்க. இது உங்க இதய துடிப்பை குறைக்கும். ரெண்டாவது, ஒரு பிரேக் எடுங்க. குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷமாவது அந்த பேச்சை நிறுத்திட்டு தள்ளி போங்க. மூணாவது, உங்களை நீங்களே டிஸ்ட்ராக்ட் பண்ணுங்க. ஒரு பாட்டு கேளுங்க, இல்ல ஒரு புக் படிங்க. ஆனா அந்த சண்டைய பத்தியே திரும்ப திரும்ப யோசிக்காதீங்க. இது உங்க உடம்பையும் மனசையும் நார்மலுக்கு கொண்டு வரும்.
சரி, இப்போ ஒரு உறவோட கடைசி கட்டங்களை பத்தி பார்க்கலாம். ஒரு காதல் எப்படி வாழ்நாள் முழுக்க நீடிக்குது, அதோட அறிவியல் பயணம் என்னன்னு பாப்போம்.
இந்த ஆய்வு பிரகாரம் காதல்ல மூணு முக்கியமான நிலைகள் இருக்கு. முதல் நிலை லிமரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த ஆரம்ப கட்டத்துல வர்ற love அட் ஃபர்ஸ்ட் சைட் மாதிரி. ஹார்மோன்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு விதமான பரவசத்தை கொடுக்கும். ரெண்டாவது நிலை நம்பிக்கைய உருவாக்குறது. இப்போ அந்த ஆரம்ப கட்ட மயக்கமெல்லாம் தெளிஞ்சு உண்மையிலேயே நீ எனக்காக இருப்பியாங்கிற கேள்விதான் முக்கியமா இருக்கும். மூணாவது நிலைதான் விசுவாசம் மற்றும் அர்ப்பணிப்பு. இதுல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கைய உருவாக்கணும்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. இது ஒரு உணர்ச்சி மட்டும் இல்ல, இது ஒரு தேர்வு. அப்போ ஒரு சிறந்த உறவுனா என்ன? அது உங்கள மாதிரியே இருக்கிற ஒருத்தரை கண்டுபிடிக்கிறது இல்ல. அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நபரோட, நீங்க உண்மையா யாருக்காக இருக்க முடியுமோ அவங்களோட சேர்ந்து ஒரு பயணத்தை தேர்ந்தெடுக்கிறது தான். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். இப்போ நீங்க சொல்லுங்க, நீங்க எந்த பயணத்தை தேர்ந்தெடுக்க போறீங்க?